பசங்களா, நாம மாலாவோடைய கதையத்தான் பார்க்க போறோம். மாலா தன்னுடைய ஃப்ரெண்டான பிங்கியை தேடி போய்கிட்டு இருக்கா. பிங்கி கூட விளையாடலான்னு பிங்கியை தேடி போய்கிட்டு இருக்கா. பிங்கி இருக்கிற இடத்த மாலா கண்டுபிடிச்சிட்டா. பிங்கி கிட்ட பேசுறதுக்காக போய்கிட்டு இருக்கா. மாலா, என்ன தேடிதானே வந்த நீ? என்ன, நாம விளையாட போலாமா இன்னைக்கு? போயிட்டு சீக்கிரமாவே இன்னைக்கு வந்துடலாம் மாலா. வரியா நீ? இப்ப சரி பிங்கி, விளையாட போகலாம். நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். போயிட்டு நாம சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துடலாம் பிங்கி. நீயே சொல்லு பிங்கி, நாம எங்க போலான்னு? நான் அங்கேயே வரேன். மாலா, நேத்து நான் ஒரு காடு பார்த்தேன். அது ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் உன்னை இன்னைக்கு அங்க கூட்டிட்டு போறேன். சரி பிங்கி, போலாம். ஆனா நேரம் ஆகக்கூடாது, அம்மா திட்டுவாங்க. நாம சீக்கிரமாவே போயிட்டு வந்துடலாம், சரிதானே உனக்கு? சரி வா, நம்ம கிளம்புவோம். மாலாவும் பிங்கியும் அந்த காட்டு பக்கமா விளையாடலான்னு ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. பிங்கி தான் மாலாவுக்கு வழி சொல்கிறான். மாலாவுக்கு அந்த காட்டுக்கு போக வழியே தெரியாது. அதனால் பிங்கி தான் மாலாவை கூட்டிட்டு போகிறான். மாலாவுக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப ஆச்சரியத்தோடு இருக்கா அந்த காட்டை போய் பார்க்கலான்னு. பிங்கி தான் வழி காட்டுறதுக்காக முன்னாடி பறந்து போய்கிட்டு இருக்கான். மாலா அவனை பார்த்துக்கிட்டே பின்னாடியே வேகமாக போய்கிட்டு இருக்கா. நேரம் வேற ஆகிக்கிட்டு இருக்கு, போயிட்டு சீக்கிரம் வரணும் அப்படின்னு மாலாவுக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது மாலாவால் பிங்கிய பார்க்க முடியல. மாலா வழி தவறி போயிட்டா அந்த காட்டுக்குள்ள. ஐயோ, பிங்கிய காணுமே, நான் இப்போ என்ன செய்யறது? எப்படி போறதுன்னு தெரியலையே. காட்டுக்கு எந்த பக்கம் போகணும்? இப்போ வீட்டுக்கு போகவும் வழி தெரியலையே. ஐயோ, நான் என்ன பண்றது? பிங்கி எங்க போனா?
திரும்பி வருவானா நம்மளை தேடி? வழி மாறி வந்துட்டேனே நானு, நேரம் வேற ஆயிப்போச்சு. ஐயோ என்ன பண்றது இப்போ நான்? ஐயோ பாவம், மாலா காட்டுக்குள்ள தொலைஞ்சு போயிட்டா. இது எதுவுமே தெரியாத பிங்கி அவன் பாட்டுக்கு பறந்து போய்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா மாலாவை காணோம். ஐயோ மாலாவை காணுமே, வழி மாறி போயிட்டா போல இருக்கே. மாலாவை நான் எங்க போய் தேடுவேன்? எந்த வழியா போனான்னு வேற தெரியலையே, நேரம் வேற ஆயிக்கிட்டு இருக்கே. ஐயோ மாலா. பிங்கி மாலாவை தேட, மாலாவும் பிங்கியை தேட, இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி தேடிக்கிட்டு இருக்காங்க. மாலாவுக்கு ரொம்ப அசதியாயிடுச்சு. அவ ஒரு குகை பக்கத்துல ஓய்வெடுக்கலாம்னு உட்காந்துட்டா. மாலா கவலையா யோசனையிலேயே இருக்கா. பிங்கியும் மாலாவை தேடி இங்க அங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஐயோ மாலா இங்கேயும் இல்லையே, எங்க போயிருப்பா இவ? அந்த பக்கம் போய் பார்க்கலாம், அங்க இருந்தாதான் உண்டு, இல்லைன்னா என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ இங்க வழியே இல்லையே, பிங்கி எங்க போனான்னு தெரியலையே. சரி காத்திருப்போம், பிங்கி நிச்சயம் நம்மளை தேடி வந்துடுவான். அவனும் என்ன மாதிரி தானே என்ன தேடிக்கிட்டு இருப்பான், பாவம். பிங்கி வருவான் நம்பிக்கையில மாலா இருக்கா. பிங்கி வந்துட்டியா? உன்னை காணும்னு நான் ரொம்ப கவலையா இருந்தேன் பிங்கி. எனக்கு வேற இங்க வழி வேற தெரியவே இல்லை பிங்கி. நான் ரொம்ப கவலைப்பட்டேன் பிங்கி. ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. பிங்கி வழி காட்டிட்டே போறா மாலாக்கு. மாலா சீக்கிரமா வா, வீட்டுக்கு போலாம், நேரம் ஆச்சு. வா, என்னை பின்தொடர்ந்து சீக்கிரம் வா. மாலா பிங்கிய பின்தொடர்ந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து வேக வேகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. மாலா வீட்டில் விட்டுட்டு பிங்கி அவனோட வீட்டுக்கு போவான். பிங்கி, நீ எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ண பிங்கி. நான் ரொம்ப பயந்துட்டேன் அந்த காட்டுக்குள்ள வழி தெரியாம அங்கேயே இருந்துருவோமோன்னு. ஆனா எனக்கு நம்பிக்கை இருந்தது பிங்கி, நீ நிச்சயம் வந்து என்னை கூட்டிட்டு போவேன்னு. அது எப்படி மாலா நான் உன்னை அங்க விட்டுட்டு வந்திருக்க முடியும்? நீ என்னை நம்பி தானே என் கூட வந்த. அதனாலதான் நான் ரொம்ப தேடி எப்படியாவது உன்னை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும்னு தான் தேடிட்டே இருந்தேன் மாலா, எப்படியோ நீ கிடைச்சிட்ட. உன்னை நான் வீட்டில் பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டேன் மாலா. இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு மாலா. ரொம்ப நன்றி பிங்கி, என்னை பத்திரமா கூட்டிட்டு வந்ததுக்கு. சரி, நம்ம நாளைக்கு வேற எங்கேயாச்சும் விளையாட போகலாம், சரியா? நான் தொலைஞ்சு போக மாட்டேன் பிங்கி, கண்டிப்பாக நான் உன் பின்னாடியே தான் வருவேன், சரியா? நீ பத்திரமா பார்த்து வீட்டுக்கு போ. பசங்களா பார்த்தீங்களா, பிங்கி மாலாவோடைய நம்பிக்கையை காப்பாத்தினா. மாலாவும் பிங்கியை நம்பி காத்துட்டு இருந்தா. நாமளும் அவங்கள மாதிரி இருக்கணும். பிங்கி உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா பசங்களா? பிங்கி உங்ககிட்ட பேச வந்துகிட்டு இருக்கான். பசங்களா பாத்தீங்களா, மாலாவுடைய நம்பிக்கையை நான் காப்பாத்திட்டேன். நீங்களும் உங்க நண்பர்கள் உங்க மேல வைக்கிற நம்பிக்கையை காப்பாத்தணும், சரிதானே? நான் போயிட்டு வரேன் பசங்களா, பாய் பாய்.